இப்ப கோயமுத்தூர்ல ஒரு மாநகராட்சி கழிப்பறைக்கு போய் அண்ணாதுரை பெயரையும் கக்கன்ஜியும் பேரையும் வைக்கலாமா? காமராஜர் முதல்வராக இருக்கும் போது கக்கன்ஜியை வந்து உள்துறை அமைச்சரா அவரு உட்கார வச்சு அழகு பார்த்தார். காமராஜர் எப்படி ஒரு நேர்மையான சுத்தமான அப்பழுக்கற்ற ஒரு தலைவரோ அவரை போலவே கக்கன்ஜியும் மிகவும் எளிமையான நேர்மையான அப்பழுக்கற்ற ஒரு தூயமையான தலைவர். அப்படிப்பட்ட தலைவருடைய பெயரை கொண்டு போய் ஒரு கட்டண கழிப்பறைக்கு வைக்கிறீங்களே, ஏன் அந்த கட்டண கழிப்பறைக்கு உங்க அப்பா பேரை வைக்க வேண்டியதானே, கலைஞர் பேரை வைக்க வேண்டியதானே, கருணாநிதி பேரை வைக்க வேண்டியதானே, கருணாநிதி கழிப்பறைன்னு வைக்க வேண்டியதானே? அதையெல்லாம் விட்டுட்டு அண்ணாதுரை பேரை வச்சிருக்கீங்க. அண்ணாதுரை யாருங்க? உங்க கட்சியுடைய முன்னோடி தானே, அவரு பேரை வைக்கிறீங்க. இது நீங்க எப்படி உங்க அப்பாவை விட அண்ணாதுரை வந்து தாழ்ந்தவரா?